எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளை மாற்றும். அதாவது பொதுவாக அனுபவம் மாற்றணும், நம்ம அது மாற தயாராக இருக்க மாட்டோம். ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா என்ன நம்ம அதாவது வேணும் செய்கிறோமா இல்லை தெரியாம செய்கிறோமோ, ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு பாதிப்பு கொடுத்துரும். அதுக்கு காரணம் நம்மளா கூட இருக்கலாம், சரிங்களா? அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்றது யாருக்குமே பிடிக்காது. இன்னும் சொல்ல போனா நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கூட பிடிக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். நீங்க நினைச்சு பாருங்களேன், அண்ணன் நல்லா சம்பாதிக்கிறான், இல்ல தம்பி ஒண்ணு இல்லாம போயிட்டானா தம்பி குடும்பத்துக்கு நமக்கு ஆகாம போயிடும். இல்ல தம்பி நல்லா வந்துட்டான், அண்ணன் சரியில்லாம போயிட்டானா அங்க கண்டிப்பா பிரச்சனை வரத்தான் செய்யும். அதே மாதிரிதான் மச்சானா இருக்கட்டும், இல்ல வந்து சித்தப்பா பெரியப்பா எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். நீங்க சரியா வ வளர்றீங்க, வேகமா வளர்றீங்க, இல்ல நல்லபடியா முன்னேறீங்கன்னாவே அங்க உங்களை சுத்தி எதிரிகள் கன்ஃபார்மா இருப்பாங்க. இப்ப இது எல்லாமே நம்ம அடிச்சு பிரச்சனை பண்ணி அப்படி நம்ம தீர்த்துக்க முடியாது. இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். சரி, நம்ம இப்போ நான் போய் எப்படா எனக்கு இப்படி சொல்லலாம் அப்படின்னு போய் பிரச்சனை பண்ணா அது அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்புறம் தேவையில்லாம நீங்க என்ன பண்ணணும், கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன், வாழ்க்கையில பாதி போயிடும், பணமும் இழந்துருவோம். இந்த இவனுங்க பண்ற டார்ச்சர்ல நம்மளுடைய கோல் என்னவோ அதை விட்டுட்டு நம்ம இவங்களை பார்க்கறதுல நமக்கும் இழப்பு தான் அது, சரிங்களா? சரி, அப்ப நம்ம என்ன செய்யலாம்? நம்மளை காப்பாத்திக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு தான் கோயில் குளம் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, சரிங்களா? இதுல நீராடு, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அம்மனுடைய ஆசீர்வாதம் பெற்ற குளம், அதுல நீராடினா நல்லது நடக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரிதான் அம்பாள் வழிபடுங்க, நல்லது நடக்கும். எது மெயினா நம்ம அம்மாவை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் எதிரிகள் அதாவது உங்களை வந்து ரொம்ப பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இந்த அம்மாட்ட இருந்து தப்பிக்கிறது. சான்ஸ் இல்லைன்னு வைங்களேன், என்னோட அனுபவத்துல சொல்றேன். எனக்கு நிறைய வெளிநாட்டு நண்பர்களா இருக்கட்டும், இல்ல இங்கே லோக்கலா இருக்கட்டும், இந்தியாவுல சொல்றேன், கணவனுக்கு மனைவியே எதிரி ஆயிடுறாங்க. அதுல நிறைய அதெல்லாம் நம்ம இதை சொல்ல முடியாது, ஏன்னா அது தேவையில்லாத சட்ட சிக்கல் வரும். யார் யார் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்கன்னு அப்படின்னு நம்ம பக்தர்லாம் நம்மளே வந்து அப்படி சொல்றது <laughs> கஷ்டம். சொன்னோம்னா அப்புறம் அது தேவையில்லாத யாரு என்ன பண்ணாங்கன்னு அப்புறம் நம்ம கிட்ட கேள்வி மேல கேள்வி வரும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேனே. ஒரு தம்பி இருக்காரு, நல்ல தம்பி, நல்ல தொழில் பண்றாரு, சரிங்களா? அந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா, நான் சொல்றது இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்னு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருக்கும். அவங்க மனைவி அந்த பையனுக்கு எதிராக மாறுறாங்க. ஏதோ ஒரு ஏங்க குடும்பம்னா பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், சரியா? அது ஒரு சமயம் கணவன் நல்லபடியா இருப்பாரு, ஒரு சமயம் மனைவி நல்லபடியா இருப்பாங்க. ஓகே, ஒரு சமயம் நீங்க பாத்துக்கோ, ஒரு சமயம் அவங்க பாத்துக்குவாங்க, அவ்வளவுதான். இப்படிதான் போகும் குடும்பம். இல்ல எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னா கூட மனைவி வந்து வீட்டை பார்த்துக்கிறாங்க. அவங்க வீட்டை பார்த்துக்கிறதுனால தான் நம்ம வெளியே போறோம். சரிங்களா? அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்பனே அப்படின்னா தான் நம்ம பொருள் ஈட்ட முடியும். இப்ப மனைவி வந்து வீட்டை பார்த்துக்க, மனைவி இல்லைன்னு வைங்க, இப்போ ஒரு குழந்தைய வச்சிருக்கீங்க, மனைவி இல்லை, அப்ப வந்து உங்களுடைய வாழ்வு முன்னேற்றம் பாதிக்கப்படும் இல்லையா? அதான் நடக்கும். அப்ப அவங்க ஒரு வேலையை செய்யறாங்க, அவங்க அவங்க வேலையை செய்யறாங்க, இவரு இவரு வேலையை செய்யறாரு. அது நீங்க பாட்டுக்கு அப்படி இந்த ஒரு ஒரு ட்ராக்ல போயிட்டே இருந்தோம்னா நமக்கு எந்த சிக்கலும் வராது. எப்ப நம்ம வந்து தேவையில்லாம அவங்கள நம்ம சீண்டிக்கிட்டோ இல்ல அவங்க நம்மளை சீண்டிக்கிட்டோ இருந்தாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல கண்டிப்பா பிரச்சனை வரும். அது நல்லபடியா பேசி தீர்த்தரலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கணவன் மனைவி பிரச்சனைங்கிற ஒரு பத்து நிமிஷத்துல பேசி தீர்க்கக்கூடிய ஒன்னாதான் நூறு சதவீதம் இருக்கும். அது எந்த பிரச்சனை இருந்தாலும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை செய்ய மாட்டோம். அடுத்து இவனை எப்படி பழி வாங்கலாம், இவளை எப்படி பழி வாங்கலாம், அந்த மாதிரி யோசிச்சு நிறைய பேர் வந்து தப்பான ஒரு சில விஷயங்களை பண்ணிடுறாங்க. அதுல ஒரு சிலர் வந்து திறமையா பிரச்சனை இல்லாம தப்பிச்சுக்கும் செய்யறாங்க. சரிங்களா? அது நம்மளுடைய நமக்கு தெரிஞ்ச அது மாதிரி நிறைய நடந்தது. சரிங்களா? இப்ப நான் அவங்களுக்கு சொல்லுவேன், இந்த மாதிரி விஷயங்களை விடுங்க, இதுல வந்து பணம் இழப்பு வருது, தேவையில்லாம ஒரு என்ன இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன நெருடல் இருக்கும். என்ன இருந்தாலும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைங்கிறது அது அடித்தடியோ இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு தப்பான விஷயத்த பண்ணியோ தீர்க்கிறதை விட நல்லபடியா தீர்க்கிறது நல்லது. நான் சொல்றது கணவன் மனைவிக்குள்ள. இல்ல இவங்களுக்கு குடும்பத்துல மற்றதெல்லாம் தேவையில்லாம பிரச்சனை வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு லிமிட், அந்த லிமிட்டை தாண்டும் போதுதான் இங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு டிவோர்ஸ் ஆயிருது, இல்லைன்னா அது வேற மாதிரி ஆயிடுது. சரிங்களா? இப்ப நம்ம கிட்ட எல்லாம் கேட்பாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அண்ணன் தம்பி பிரச்சனை, மனைவி குடும்பத்துல வந்து கணவன் மனைவி பிரச்சனை, இது எல்லாமே வருது. இதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணி கொடுத்துறோம். சரிங்களா? அதாவது அங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுல கொண்டு வந்தாவே இந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இப்ப நம்ம ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம சொல்லுவோம். அது மாதிரி செஞ்சு இன்னைக்கு நிறைய குடும்பம் நல்லா இருக்கு. அது வந்து ரெண்டு பேருமே ஓரளவுக்கு அது ஒத்து வரணும். அது ரெண்டு பேருமே ஈகோவில் இருந்தாங்கன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, நான் செஞ்ச தப்பு செஞ்சேன், அதே மாதிரி அவங்களும் நான் ஆமா நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், ஓகே இனிமேல் நல்லபடியா இருப்போம்னா பிரச்சனை அதோட முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய சிக்கலா போகுது. அதுக்கு உண்டான நாங்க தீர்வு அது பாருங்களேன், நீங்க என்னதான் செஞ்சாலும் அதுக்கு பணம் வேஸ்ட்டு, மைண்டு மனம் மன வேதனை, மன உளைச்சல், அதுல குடியாரன் ஆயிடுறான். அதுக்கப்புறம் ஒரு சிலர் மனைவியை வந்து காலி பண்றாங்க, இல்ல மனைவி கணவனை கொல்றது, குழந்தைய கொல்றது, எல்லாமே அதுல நடக்குது. சரிங்களா? நம்ம அதனாலதான் நம்ம வந்து என்னன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அந்த வீட்டுல உருவாக்குறது எப்படி, கணவனுடைய ஜாதகம் மனைவியோட ஜாதகமா வச்சு நம்ம வந்து அதுக்கு உண்டான ஒரு சில தீர்வுகளை நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி இருக்காது. அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஜாதக ரீதியா நான் சொல்றது, ஏன் அவங்க வந்து இவ்வளவு நாள் நல்லா இருந்தாங்க? நம்ம சொல்லுவோம் இந்த டைமுக்கு அப்புறம் தான் இப்படி பேசுறாங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தே அப்படி பேசுறாங்களா? இல்லைங்க, இந்த டைம்ல இருந்து தான் பிரச்சனை. அப்போ ஓகே, அப்ப வந்து இந்த பிரச்சனை இந்த ராகுவா இருக்கலாம், இல்லை கேதுவா இருக்கலாம், இல்லை மெயினா சனி பகவானா இருக்கலாம். சரிங்களா? சுக்கிரனோட சேர்ந்த சனி, அதே மாதிரி குருவோட சேர்ந்த சனி, சனி பகவான், அவங்க எல்லாம் ரொம்ப சிக்கலான ஒண்ணு, பயங்கர சிக்கல் இதெல்லாம். அதே மாதிரிதான் ராகு கேது இதெல்லாமே என்னன்னா, இப்ப புதனோட கேது இருக்கட்டுமே, அங்க வந்து அந்த அந்யோன்யம் கெட்டு போயிடும். சரிங்களா? அப்ப அப்ப அந்த காலம் வரும். அதாவது கேது திசா வரும்போதோ, இல்ல கேது கேது புத்தி வரும்போதோ, இல்ல அந்த கேது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்புறம் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம், அவங்களுக்கு இதுல ஒருவேளை இதுதான் பிரச்சனைனா அதை வந்து சால்வ் பண்றது எப்படி, அதாவது அந்த ஸ்பீடை குறைக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த அம்மா அப்படிதான் கத்தும். அப்ப அது கத்துறாம அது அமைதியா இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? நீங்க என்ன செஞ்சாலும் குறையா சொல்லும். அப்ப அந்த குறைய போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் ஆன்மீக ரீதியில, சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து நிறைய செஞ்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சிலருக்கு வந்து ஒரு சில ஸ்டோன்ஸ், இப்போ எப்படி வைரக்கல்லாம் வச்சோம்னா வைரக்கல்லுக்குன்னு ஒரு ஒரு எல்லாரும் அதை போட்டுற முடியாது. அதுக்கு உண்டான ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த வைரக்கல் போகும். எல்லாரும் போட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு குடும்பம் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. வைரம் வைரம் நான் வாங்கி கடைசியில வேணாம்னு சொன்னப்ப கேட்கல. இப்ப அந்த குடும்பம் வந்து எல்லாத்தையும் வித்துட்டு இப்ப ஒண்ணுமே வாங்க முடியாது. இப்ப செங்கல் வாங்க வழி இல்லை அப்படி வச்சுங்களேன். வைரக்கல்லாம் வாங்கி குமிச்சிட்டு கடைசியில் இப்படி ஆகி போச்சு. அப்ப ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு பவர் இருக்கு, சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம கொடுப்போம். அது அது ஒண்ணு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல எதை பூஜை ரூம்ல இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயத்த செய்யுங்க, சரியா வரும். இது எல்லாமே வாய்க்கொழுப்பால நீங்க பண்றதுக்கெல்லாம் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஜாதக ரீதியில இந்த மாதிரி ஆனிச்சுன்னா நம்ம செய்வோம். வேணும்னே நான் டார்ச்சர் பண்ணி தான்டா தீருவேன் அப்படிங்கிற நிலைமெல்லாம் வேற மாதிரி ஆயிப்போம். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நான் இப்படிதான் பிரச்சனை பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னா அப்புறம் அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அது அவங்க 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 விதியை வந்து அனுபவிச்சுக்க வேண்டியதான், சரிங்களா? யார் திறமையா இருக்காங்களோ அவங்க ஜெயிச்சுக்க வேண்டியதான், யார் திறமை இல்லையோ அவங்க ஒண்ணு இல்லாம போக வேண்டியதான். இவ்வளவுதான் நடக்கும். நான் சொல்றது ஜாதக ரீதியா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தா அது கண்டிப்பா தீர்த்துற முடியும், கண்டிப்பா நூறு சதவீதம் முடியும். நான் அப்படி இல்லை, நான் ஏதாவது ஒரு இதுக்காக நான் இப்படிதான் பண்ணுவேன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் ஆன்மீக ரீதியில ஒன்றும் பண்ணாது, தண்டனை வச்சுதான் ஆகணும், சரிங்களா? உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை முக்கியம்னு நினைக்கிறவங்களோ இல்ல குடும்ப ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா இந்த பிரச்சனை எதுவுமே பண்ண மாட்டாங்க. நான் குடும்பம் எப்படி போனா என்ன, என் குழந்தையோட வாழ்க்கை எப்படி போனா என்ன, அப்புறம் நீங்க எப்படி போனா என்ன, அதுதான் நடக்கும். கடைசியில அதுக்கு உண்டான விஷயங்கள் தான் அங்க நடக்கும். வாழ்க்கை வந்து ஒரு ஒரே ஒரு முறை தான், அதுவே எப்ப நல்லபடியா போகும்னு தெரியாது. நம்மளா வந்து ஏதாவது ஒரு சிக்கலை பண்ணிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க நரகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்காதீங்க. ஜாதகப்படியா ஏதாவது குறை இருந்தால் அது கண்டிப்பா இங்க வந்து ஒண்ணும் இல்லை, இங்க தடைகளை போக்கக்கூடிய ராகு கேது பரிகாரஸ்தலமா இருக்குது இந்த கோயில். இந்த லகுவராகி அம்மா இருக்காங்க, எதையுமே எளிதா முடிச்சு தரக்கூடிய லகுவராகி அம்மா இங்க இருக்காங்க, சரிங்களா?
இந்த கோயில் தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்துல இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இல்லை வேற எந்தாவது ஒரு தடைகளோ இல்லை வேற சம்மந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்க அவசியம் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு வைக்கலாம். அதுல இருந்து அந்த குடும்பம் நல்லபடியா வாழ்றதுக்கு நம்ம என்ன தேவையோ அதை நம்ம செய்யலாம். இப்பயும் சொல்றேன், நல்லபடியா வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இது. சரிங்களா? ஆமா, நீங்க என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.